என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தேர்தல் நடத்தை விதிமுறைக்கு பிறகு நடைபெற்ற முதல் மண்டல குழு கூட்டம். அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டு தங்களது வார்டுகளில் உள்ள குறைகளை எடுத்துக் கூறினர். மணலியில் ஆறு கோடி ரூபாய் செலவில் பதினோரு குளங்களை சீரமைக்க மண்டல குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மணலி மண்டல குழு கூட்டத்தில் மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. இதில் மண்டல உதவி கமிஷனர் கோவிந்தராசு, செயற்பொறியாளர் தேவேந்திரன் மற்றும் கவுன்சிலர் உட்பட அதிகாரிகள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் நூற்று அறுபத்தி ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மண்டலத்தின் பல்வேறு தெருக்களுக்கு தார் சாலை அமைத்தல், மேம்படுத்துதல், கான்கிரீட் சாலை அமைத்தல் என எட்டு கோடியே பதினேழாயிரம் ரூபாய் பணிக்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. வார்டு பதினாறில் கன்னியம்மன்பேட்டை மற்றும் சடையங்குப்பம் சுடுகாடுகளில் நவீன தகர மேடை அமைத்தல் உட்பட மூன்று கோடியே தொண்ணூத்தைந்து லட்சம் ரூபாய் பணிக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பதினோரு குளங்களை ஐந்து கோடி எழுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் புனரமைத்தல் பணிக்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. வார்டு இருபத்தி இரண்டில் ஒயசார் நிலத்தில் மூன்று பூங்காக்கள் ஐந்து கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் செலவில் உட்பட மண்டலம் முழுவதும் ஏழு கோடியே மூன்று லட்சம் ரூபாய் செலவில் பூங்காக்கள் அமைத்தல். மணலி புதுநகர் வடபெரும்பாக்கம் பகுதியில் இருபது கோடி செலவில் சமுதாய கூடங்கள் அமைக்கும் பணிக்கான தீர்மானங்கள் நிறைவேறின.
சொன்னேன், கேள்வி எழுத சொன்னேன். அதே போல் கேள்வி எழுதிட்டு சேர்மன் எழுதிருக்காரு. அந்த கேள்விக்கு பதில் வந்து நமக்கு வந்து கமிஷனர் மூலமாக ஆல் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரிஸ்க்கு போகணும். இப்போ டான்ஜெட்கோனா டான்ஜெட்கோவுக்கு போகணும், மெட்ரோ வாட்டர்னா மெட்ரோ வாட்டர் எம்டி எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டருக்கு அவருக்கு போகணும், ரெவன்யூனா சிஆர்ஐக்கு போகணும், ஆர் கலெக்டருக்கு போகணும். அவங்க அந்த தபால் கூட வைக்காம நீங்கள் ஜோன்லேயே இருந்து தபால் வைங்கன்னு திருப்பி எனக்கு தான் சொன்னாங்க. டிஆர்ஓ லெவலில் நான் செக்ரட்டரிக்கு லெட்டர் எழுத முடியாது, எழுதவும் கூடாது, அது வயலேஷன் இருக்கும் பத்தரை மணிக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது பீரியடிக்கலாக.
போகுது பாரு. அம்மா கோயம்பேடு போகிற பசங்க, ஹைகோர்ட் போகிற பசங்க அப்படிதான். அந்த பஸ் ஸ்டாண்டு இப்போ பஸ்ஸு விடுறது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான்.
கிளீனிங்க்கு நம்மளோட ஆளுங்க வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. நர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. டாக்டர் இப்போ போயிட்டு குவாலிஃபை பண்ணியிருக்காங்க, வந்தாலும் மெயினாக இப்போ இந்த டாக்டர்ஸ்க்கு என்ன ப்ராப்ளம்னா, அந்த ரொம்ப அவுட் ஆஃப் சிட்டின்றதுனால வந்துட்டு ஆள் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. வந்து ஜாயின் பண்ணி.
ஒரு இயருக்கு ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் பண்றாங்கன்னா கம்பெனி அவங்க நம்ம செய்து கொடுக்கணும் இல்லையா? ரோடு வசதியா. நம்ம ட்ரைனேஜ் வந்து அதுக்காண்டி பணமாக கட்டி பிடபிள்யூடி வந்து பணம் கட்டுறான். மீட்டருக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் கட்டுறாங்க ஸ்கொயர் மீட்டருக்கு. அப்போ அவங்க நம்ம பண்ணி தானே ஆகணும். நான் கமிஷனர் கிட்டே திருப்பி கொடுத்துருக்குறேன், லெட்டர் கொடுத்துருக்குறேன். நூற்றி பதினஞ்சு ரோடு. சரி, நான் உங்களுக்கு நான் சரிங்களா?
சரி சார்.
அந்த அர்ஜுன் ரோடு அர்ஜுன் ரோடு மட்டும் போட்டு
ஏன்னா
சேர்த்து விட்டுறலாம் சார்.
ஏன்னா இப்போ நம்ம வர்றது மழை காலம், திருப்பி நம்ம அங்கே உள்ள போனோம்னா நம்ம அலோவ் பண்ண மாட்டாங்க. இதே மாதிரி அரியலூர்ல நமக்கு கண் எதிர்த்து வராங்க.
வர ஸ்கீம் ஏதாவது சார்
ஏதாவது ஒன்று பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் மாற்றி பண்ணுங்க.
சரி.
அது ஏன்னா அப்படியே நின்றுச்சுன்னு வச்சுங்களேன், திருப்பி நம்ம உள்ள போக முடியாது ஊருக்குள்ள. அது மட்டும் அம்பேத்கர் நகர் மட்டும் நீங்க வந்தாலும் போக முடியாது, நான் வந்தாலும் போக முடியாது. அந்த மக்கள் வந்து ரொம்ப கோவத்துல இருக்காங்க. அதுக்கு எதனா ஒரு ஐடியா பண்ணுங்க. அந்த ரோடாவது அடிப்படை ரோடாவது போடுங்க, மற்றது அப்புறம் கூட போடுங்க.
சரி.
இருக்கிறோம். நான் என்ன சொல்றேன், அடிப்படையா இப்போ அம்பேத்கர் நகர் ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன், மூணு ரோடு இன்னும் போடாது. அந்த ஊருக்குள்ளேயே நான் போக முடியல. நான் ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன். அது என்ன பண்ணலாம்? அது என்ன சார் பண்ணலாம் ரோடுக்கு? இப்போ
சார், நீங்கள் சொ சொன்ன இது வந்து இப்போ ஃபார்மேஷன் ரோடு மட்டும்.
கம்பெனி ஒரு சில கம்பெனிங்க ரோடு வசதி இல்லை, அந்த குப்பைங்க கொட்டுறாங்களா, அது எப்படி எடுக்குதுன்னு நம்மளே கேள்வி கேட்குறாங்க. நம்ம இவ்வளோலாம் டேக்ஸ் கட்டுறோம், அப்படி வாங்குற மாதிரி பண்ணுறோம், இதை எப்படி நாங்கள் இப்போ மேனேஜ் பண்ணுறது?
அந்த ரோடு லிஸ்ட்டு கொடுங்க.
ரோடு கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு ரோடு லிஸ்ட்டு கொடுத்துக்கிறோம். இப்போ திருமாறன் சார் என்ன சொல்றாரு, அது வந்து திருப்பி நாங்கள் நோண்ட போகிறோம், ட்ரைனேஜ் நோண்ட போகிறோம். அதே மாதிரி நம்ம வடபுறம்பாக்கம் பொறுத்தவரையும் நம்ம பதினேழாவது வார்டை பொறுத்த வரையும் கிட்டத்தட்ட வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது கம்பெனி இருக்குண்ணா. கிட்டத்தட்ட டேக்ஸே வந்து பார்த்தீங்கன்னா மா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி நாலு கோடி, வருஷத்துக்கு எட்டு கோடி ரூபா கட்டுறாங்க. அது வெட்வே வாட்டருக்கு ஒரு கோடி ரூபா கட்டுறாங்க. குறைஞ்சது அதாவது ஒரு கட்ட
என்ன நீ போனாலும் கொடுத்து விட்றேன். அண்ணன் தரேன் பாருங்க லெட்ரு.
எனக்கு கரெக்டாக இருக்குது, எனக்கு பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை அப்படி கேட்கல.
நீ போனாலும் சொ- வாங்கி கொடு, இல்லை நான் கூட வாங்கி தரேன்ற மாத்தியாரன்னு சொன்னாருண்ணா.
ஆ, நான் வாங்கி தரேன். அவர் மாற்றி சொல்லிட்டார் அண்ணா.
ஓ நம்ம கொசமத்தூர் கீழ்பாக்கம் அரியலூர் ஃபுல்லாகவே ஈபிங்கண்ணா. இப்போ ஈபியில் யாரும் வந்துருக்காங்க சார்? நீங்க மணல் மாத்தி கொடுங்க. அது மணல் மாத்துறதெல்லாம் உங்களுக்கு என்ன இருக்குது? அந்த ஏரியா நீங்க சொல்லி அதை மாத்துங்க. மணல் மாத்துங்க. அதை கொஞ்சம் துரிதமா பண்ணுங்க. நானும் ஒரு மாசமா சொல்லிட்டு இருக்கிறேன். இல்லை நான் வேணா வாங்கி தரட்டுமா மணல்?
நான் பார்க்குறேன்.
இல்லை நான் வாங்கி தரட்டுமா சொல்லுங்க.
இரும்பு பைப்ல இருந்து தண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் சார். ஆல்டர்னேட்டிவ் டேஸில் அவங்க பெரியார் நகரோட தண்ணி பிவிசி பைப்பில் வருது.
மண்ணை மாற்ற சொல்றாங்க, இது வரையும் மாத்தல, ஒரு மாசம் ஆகுது. கேட்டா பெரிய
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.